பிடிஓ அலுவலகத்தில் முறையாக கணக்கு வழக்கு அளிக்காததால் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் கண்களில் கருப்பு துணி கட்டி போராட்டத்தில் ஈடுபட்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஊராட்சி ஒன்றியம் லட்சுமி நாராயணபுரம் ஊராட்சியில் திமுகவைச் சேர்ந்த சந்திரபாபு தலைவராக உள்ளார். மேலும் துணைத் தலைவராக கூட்டணி கட்சியான மதிமுகவைச் சேர்ந்த சத்யா பதவி வகித்து வருகிறார். இந்நிலையில் மேற்கண்ட ஊராட்சியில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தில் பயனாளர்களை தேர்வு செய்வதற்கான ஆலோசனை நடைபெற்றுள்ளது. இதில் அனைத்து வார்டு உறுப்பினர்கள் முன்னிலையில் பயனாளர்களை தேர்வு செய்து வட்டார வளர்ச்சி அலுவலகத்திற்கு பரிந்துரை செய்ய வேண்டும். ஆனால் ஊராட்சி மன்ற தலைவர் தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசனை கூட்டத்தை நடத்தி பயனாளர்களை தேர்வு செய்து பரிந்துரைத்ததாக கூறப்படுகிறது. இதனால் துணைத் தலைவர் தனக்கு ஆதரவளிக்கும் உறுப்பினர்களுடன் பிடிஓ அலுவலகத்திற்கு சென்று மேற்கண்ட திட்டத்திற்கு தலைவர் வழங்கிய பயனாளர்கள் பட்டியலை காட்டுமாறு முறையிட்டுள்ளார். ஆனால் பிடிஓ அலுவலகத்தில் உள்ள அதிகாரிகள் பட்டியல் தங்களுக்கு வழங்கக்கூடாது என தலைவர் கூறியதாக தெரிவித்துள்ளனர். இதனால் துணைத் தலைவர் மற்றும் இரண்டு வார்டு உறுப்பினர்களுடன் பிடிஓ அலுவலகத்தின் நுழைவு வாயில் பகுதியில் அமர்ந்து கண்களில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து பிடிஓ அலுவலகத்தில் அதிகாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை அழைத்து சமாதான பேச்சில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் பட்டியலை வழங்கினர். ஆனால் பட்டியல் ஒரு தலைபட்சமாக உள்ளதாகவும் தங்களுக்கு இதில் விருப்பம் இல்லை என தெரிவித்து வெளியேறினர். இதனால் சிறிது நேரம் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
என் பேர் சத்யா, எல்லன்புரம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், மதுராந்தகம் ஒன்றியம். எங்களுடைய பஞ்சாயத்தில் கல கலைஞர் கனவு இல்லத்துக்கான ஒரு பட்டியல் தயார் செய்தாங்க. அது சம்மந்தமாக ஊராட்சி மன்ற தலைவரை கேட்டதுக்கு உங்ககிட்டலாம் காட்ட முடியாது, ஒரு துணைத் தலைவரான என்கிட்ட காட்ட முடியாதுன்னு சொன்ன உடனே வட்டார வளர்ச்சி அலுவலகத்துக்கு வந்து கேட்டதுக்கு காலையில் எட்டு மணிலேருந்து நாங்கள் எங்கள் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் இருக்கிறோம். இது வ இது வரைக்கும் எதுவுமே எங்களுக்கு பதில் சொல்லாததுனால ஒரு மணி நேரம் கருப்பு துணி கட்டி போராட்டம் நடத்தினோம். அது அதுக்கப்புறம் ஒரு பேச்சுவார்த்தையில் கூப்பிட்டு காட்டினாங்க. அதுவுமே வந்து தலைவருக்கு சம்மந்தமான ஆட்களை வச்சு எழுதியிருக்கிறாங்க. இது இது குறித்து ஊராட்சி மன்ற தலைவரையும் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தையும் முதலமைச்சரின் பார்வைக்கு எடுத்துகிட்டு போயிட்டு மாவட்ட ஆட்சியருக்கும் இவர் இவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.